சிம்பிளான மசாலா வச்சு இறால் தொக்கு செய்யலாமா? அதுக்கு அகலமான பாத்திரத்தில் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றி காஞ்ச பிறகு 5-6 பூண்டு பல்ல தோல் நீக்காமல் தட்டி சேர்த்துக்கலாம். வாசம் வந்து பூண்டு லைட் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆன பிறகு 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். பொரிஞ்ச பிறகு க்யூபாக கட் பண்ண 1 கப் வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தால் டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். கூடவே கருவேப்பிலை போட்டு தொக்குக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டு ஆனியன் கண்ணாடி பதம் வெந்த பிறகு க்யூபாக கட் பண்ண ஒரு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின பிறகு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு வதக்கிக்கலாம். மசாலா ஆனியன் டொமேட்டோ கூட பைண்டான பிறகு க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஹாஃப் கேஜி இறாலை சேர்த்துக்கலாம். மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி ஹாஃப் டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணி மூடி போட்டு 15 மினிட்ஸ் வேக விட்டுக்கலாம். 5 மினிட்ஸ் இன்டர்வெல்ல 2 டைம் கிளறி விட்டு ஃபைனலாக 2 கொத்து கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டால் Prawn Thokku ரெடி. சூடான சாதத்தில் போட்டோ இல்லை சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.